வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒரு மதுரை ஸ்டைலில் காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து மட்டன் சாப்பிட்ட மாதிரியே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜீரக சம்பாவில் பண்ணியிருக்கனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு சின்ன சின்ன பொருட்கள் தான், நார்மலாக பண்ணுறத விட இது வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி நீங்கள் இந்த காளான் பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம் மஷ்ரூம் பிரியாணிக்கு. இந்த பேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ அரிசிக்கு வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு, அதே மாதிரி இஞ்சி வந்து ஒரு அஞ்சாறு துண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி அதிகமாக சேர்த்தோம்னா எரிச்சல் வந்துடும். அதே மாதிரி ஒரு ஆறு சின்ன வெங்காயம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகா. இது வந்து அரைக்கிறதுக்கு புதினா கொ கொத்தமல்லி. இது பார்த்திங்கனாலே தெரியும், இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம அரைக்கிறதுனால ஃப்ளேவர் அதிகமாயிரும். அதே மாதிரி சும்மா ஒரு பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, இது வந்து லேசான பட்டை, ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு எடுத்துக்கோங்க போதும். அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மூணே மூணு கிராம்பு, கல்பாசி இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். அப்புறம் ரொம்ப கசப்பாயிரும். அதனால் அதே மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய், ஸ்டார் பூன்னு சொல்லுவாங்களா, அந்த பூலேருந்து ஒரு எதழ், ஒரு எதழ் மட்டும் போதும். இவ்வளோதான். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம், கால் டேபிள் ஸ்பூன் கசகசா. இது வந்து சுடுதண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி புத் பாதாமும் முந்திரி பருப்பும் கசகசா இது மூணுமே வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணி செய்யும்போது அந்த சாதம் வந்து ரொம்ப பிசு பிசுப்புன்னு ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இது வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். அதனால் ரெண்டே ரெண்டு சேர்த்திங்கன்னா போதும். கால் கிலோ அளவுக்கு. இதே நீங்கள் அரை கிலோ அளவு செய்கிறீங்கன்னா இந்த அளவு எல்லாத்தையுமே டபுளாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, இந்த டேபிள் ஸ்பூன் அளவில் தான் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இது வந்து கரெக்டாக வரும். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஜீரக சம்பா அரிசி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இது வந்து கால் கிலோ அளவு அரிசி பிடிக்கும். இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா ஊறுச்சுன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அரிசி இழுக்கும். அதனால நம்ம செய்யும்போது ரெண்டு பங்கு தண்ணிக்கு கரெக்டாக வந்துடும். அதனால் முன்னாடியே நான் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தாளித்து நம்ம எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். இப்போ கரெக்டாக வரும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தம்மில் தான் போட போகிறேன். இதில் வந்து நூறு எம்எல் டம்ளரு, இதில் கால் டம்ளர் அளவுக்கு நெய், அதே கால் டம்ளர் அளவுக்கு கடலெண்ணெய், கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வரும். வேறு என்ன சேர்க்குறதுனால அது உங்களோட விருப்பம் தான். நான் எப்பயுமே இது மூணும் கலந்து தான் சேர்ப்பேன். அதனால் நான் மூணும் கலந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக மட்டும் ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சும்மா ஃப்ளேவருக்காக மட்டும்தான், தாளிக்கிறதுக்காக.
இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியுது. வெங்காயம், பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் பொறுமையாக. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும் பிரியாணிக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். எண்ணெய் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து இது அடி பிடிக்காது. அப்படி உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். இதுதான் பக்குவம் உங்களுக்கு. அப்போ எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கணும், எண்ணெய் ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம போட்ட மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இன்னும் நம்ம லாஸ்ட்டாக எலுமிச்சம்பழம் புளிய போகிறோம், அதனால் தக்காளி இந்த அளவுக்கு போதும். ரொம்ப சேர்த்தோம்னா புளிப்பு அதிகமாயிரும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா தக்காளி நல்லா அப்படியே மசிஞ்சு வந்துடும். தக்காளி நறுக்கையில் பெருசாகவே நறுக்கிக்கோங்க. ரொம்ப பொடியாக நறுக்குனீங்கன்னா உங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கையில அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும், சாப்பிட வந்து டிஸ்டர்பாக இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா அதை எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ எல்லாம் நான் வந்து தக்காளி இந்த மாதிரி பெருசாகவே நறுக்கிட்டேன். அது மசிஞ்சிரும் அப்படியே நம்ம வதக்கையில். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுனால நான் கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம், ரொம்ப காரமாயிரும். அதனால காரம் வந்து நீங்கள் வச்சுருக்கிற மிளகாத்தூள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க காரம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட வேணாம், போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மஷ்ரூமோட ஃப்ளேவரு, பிரியாணி மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். அதனால் நான் மஞ்சத்தூள் போடலை. இப்போ நல்லா வதங்கிருச்சு. மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை பாக்கெட் எடுத்திருக்கேன். ரெண்டு பாக்கெட்டில் ஒன்றரை பாக்கெட் வந்து பிரியாணிக்கும், மீதி வந்து நான் குருமா பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதை நான் ஊற்றி சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் குருமா வச்சுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு பாக்கெட்டில். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் போட்டுட்டு மஷ்ரூம் போட்டோம்னா அந்த காரம் எல்லாமே அந்த மஷ்ரூமில் வந்து நல்லா இறங்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு காரம் வந்து நல்லா சுருக்குன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் காரம். காரம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியலை, அதனால இன்னும் கொஞ்சம் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பசங்க இருக்கிறதுனால மிளகாத்தூள் சேர்த்தோம்னாலே பயமாக இருக்குது, காரமாயிருது அப்படின்ட்டு. அதுவும் இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்குது, இப்போ புது மிளகா அரைச்சது, அதனால் பார்த்து பார்த்து போடுற மாதிரி இருக்குது இந்த மிளகாத்தூள். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த மஷ்ரூம்ல இருந்தே தண்ணி விட்டு வரட்டும்.
இப்போ மஷ்ரூம் வந்து வதங்கிட்டு இருக்கு. நல்லா எண்ணெய் பிரிய வதங்கட்டும். இப்போ இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த டம்ளர் தான் நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றணும். இப்போ இது வந்து அரை டம்ளருக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால். இப்போ இது பார்த்திங்கன்னா மிக்சியிலேருந்து அலசினேன், கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு வச்சுருக்கேன், வேஸ்ட் ஆக்க வேணாமா. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு டம்ளர் இருக்குது. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா நம்ம அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் வந்து தயிர் சேர்க்கலை, தேங்காய் பால் மட்டும்தான். இப்போ நமக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ இதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்படி தொக்கு மாதிரி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு வந்து தண்ணி வந்து கொதிக்க வேணாம், நல்லா அப்படியே புகை வர அளவுக்கு சூடாயிருச்சு. இந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பாலோட எசன்ஸு, மஷ்ரூம் அந்த ஜூஸ் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து இறங்கணும். வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே. அதுக்காக ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நாங்கள் மட்டனே போடலை, ஆனால் மட்டன் போட்ட மாதிரி அவ்வளோ ஃப்ளேவராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணையில நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் வதங்குறதுக்கு தான் நேரம் ஆகும், மற்றதெல்லாம் கூட சீக்கிரம் வதங்கிடும். அந்த வெங்காயம் வதக்குறதுல தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வரும், கிடைக்கும், கலரும் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து தம் போடுறதுனால ரெண்டு டம்ளருக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பங்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. குக்கரில் பண்ணுறதா இருந்தால் ஒன்றரை பங்கு தண்ணி போதும். ஏன்னா தம் போடையில் சீக்கிரமாக தண்ணி வந்து குறைஞ்சிரும். அப்புறம் நமக்கு வந்து சாதம் வேகாது, அடி பிடிக்கும். குக்கராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே விசில் வந்துடும், அந்த ஹீட் அதிலே இருக்கும். அதனால் ஒன்றரை பங்கு தண்ணி போதும். தம் போடுறதுனால பத்தாது நமக்கு. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது, அதிகமாக இல்லை, அதே சமயம் கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது காரம். கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளேவர்லேயே நமக்கு தெரிஞ்சிடும் பிரியாணி எப்படி வருங்கிறது. இப்போ நான் வந்து தம்மு தான் போட போகிறேன். அதனால் பக்கத்தில் தோசைகள் வந்து நல்லா ரெடியாக காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா சூடு ஏறிடுச்சு. அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். ஏன்னா டக்குன்னு தண்ணி வற்றுனதும் நம்ம தூக்கி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் தோசைகள் சூடு ஏறிச்சுன்னா உங்களுக்கு டைமிங் வந்து கரெக்டாக வராது. அதனால் முன்னாடியே வந்து சூடு பண்ணி சிம்மில் விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஹீட் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அரைச்சி சேர்க்குற மெத்தட் வந்து அதுக்கு செட் ஆகாது. இது வந்து இந்த அரைச்சி சேர்க்குற பேஸ்ட்டு சேர்த்து பண்ணுறது வந்து ஜீரக சம்பா அரிசிக்கு மட்டும்தான் செட் ஆகும், அதுக்கு வந்து செட் ஆகாது. நீங்கள் பிரியாணி அரிசியில் பண்ணுறதா, பாஸ்மதி அரிசியில் பண்ணுறதா இருந்தால் ப்ளைனாக தான் பண்ணணும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி பண்ணிங்கன்னா அந்த அரிசிக்கு வந்து செட் ஆகாது.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கையில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். கரெக்டான அளவில் வந்துருச்சு தம் போடுறதுக்கு. இந்த ஸ்டேஜில் அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாஃப்டாக கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது மாதிரி ஒரு தட்டு நல்லா காற்று போகாத அளவுக்கு ஒரு தட்டு வந்து மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மாதிரி ஒரு கல் வச்சுருங்க. அப்போ தான் அந்த காற்று வந்து வெளியே போகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா காற்று போகாத அளவுக்கு வெயிட் போட்டாச்சு. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். இப்போ இருபது நிமிஷம் தம்மில் விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சாதம் வந்து நல்லா சூப்பராக மலர்ந்து வந்துருச்சு. அருமையாக இருக்குது. இப்போ உடனே வந்து நம்ம கிளற வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும்னு சூடாகவே இருக்குது. சூட்டோட கிளறினோம்னா அப்படியே உடஞ்சி போகும். இப்போ நல்லா சூடோட இருக்கையிலே பரட்டி விட்டு, எனக்கு டைம் இல்லை ஆற விடுறதுக்கு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஸ்கூல் டைம்ங்கிறதுனால, அதனால் உடனே எடுத்துட்டேன். நீங்கள் வந்து நல்லா ஆற விட்டுட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அருமையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் இதே மெத்தட் குக்கரில் பண்ணுறதா இருந்தால் ஒன்றரை பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து தம் போடுறதுனால ரெண்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றரை டம்ளரே போதும். விசில் வந்து ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.